வாருங்கள் நேயர்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கான வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக Fish Fry எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா சுத்தம் பண்ண மீன் துண்டு, நான் 2 மீன் துண்டு எடுத்திருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கிறேங்க. மீன் துண்டில் மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி எல்லா பக்கமும் எல்லா கேப்லையும் தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. நல்லா மசாஜ் பண்ணிக்கிறேங்க. நல்லா மசாலாவை தடவி 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்து நல்லா ஒவ்வொரு பக்கமும் பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. மீனை நல்லா ஒவ்வொரு பக்கமும் வேகிற அளவுக்கு பெரட்டி பெரட்டி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான், சுவையான ஈஸியான சிம்பிளான Fish Fry சாப்பிட தயார். தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அளவா சாப்பிடுங்க, நல்ல வஸ்து சாப்பிடுங்க. உணவை எப்போதும் வீணாக்காதீங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எவ்வித கருத்துக்களையும் கமெண்டில் தெளிவுபடுத்தவும். அடுத்த சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Hot Bowl தமிழ்.